Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் விஜயதாரணி இணைந்திருக்கிறார். வணக்கம் மேடம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறதா? பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. உங்கள் பார்வை?
குறிப்பா நீங்க சொன்ன சம்பவங்கள், கோவையில் நடந்த சம்பவம், திருச்சியில் நடந்த சம்பவம், கொளத்தூர் பகுதிகளில் இன்னைக்கு வெட்டுக்கொலை, படுகொலை என்று பல்வேறு சம்பவங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில தொடர்ந்து கடந்த ஐந்து ஆண்டு திமுக ஆட்சியில் எத்தனை சம்பவங்கள் எத்தனை சம்பவங்கள் என்று நாம் இன்றைக்கு விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு அவ்வளவு சம்பவங்கள் நடந்து அரங்கேறி இருக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து நிறைய கேசஸ்ல இன்னுமே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாம இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை அதிகரித்திருக்கிற ஒரு மாநிலமாக, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் திகழக்கூடிய இடத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு வரக்கூடிய இந்த சூழ்நிலை எதனால் ஏற்பட்டிருக்கிறது? ஆட்சியாளர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லையா? அல்லது ஆட்சியாளர்கள் மக்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று இருக்கிறார்களா? இல்ல ஆட்சியாளர்களுக்கு இதை பத்தின புரிதல் இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. இதுல வந்து குறிப்பா வந்து ஒரு பல்கலைக்கழகத்துல கோல்டு மெடல் வாங்கிய அந்த பெண் நேர்முக தேர்வுல தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டா ஆட்டோமேட்டிக்கா அடுத்தடுத்து வரக்கூடிய சிலருக்கு வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். அந்த ஒரு நபரை அப்புறப்படுத்திட்டா பிறருக்கு வாய்ப்பு கிடைத்து விடும் அப்படின்னு கூட இந்த கொலை நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, அப்படி கூட இருக்கு. அப்போ இங்க ஒரு பெரிய ஸ்கேமே நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது கல்வியில சிறந்திருக்கிற பெண்களை அப்புறப்படுத்தக்கூடிய திட்டமும் இருக்கு, பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துற திட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அதோட இணை இப்போ இதுல வந்து ஒரு இது மாதிரி பெண்கள் வந்து கோல்டு மெடலிஸ்ட் இந்த மாதிரிலாம் அவங்க நேர்முக தேர்வுக்கெல்லாம் வரும்பொழுது பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு? நிர்பயா நிதி என்று ஒன்று வழங்கப்படுகிறது. இந்த நிர்பயா நிதி தமிழ்நாட்டுக்கும் பல லட்சம் கோடி வழங்கப்பட்டிருக்கு. இதுல எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமராஸ் வைக்கணும், பெண்களுடைய பாதுகாப்பு ஒரு ஒரு சென்டர்ஸ்லயும் உறுதி செய்யணும், காவலர்கள் இதற்கென்றே போடப்பட வேண்டும், பெண் காவலர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்று நிறைய அறிவுறுத்தல்களை உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதே மாதிரி மத்திய அரசும் இதற்குண்டான அறிவுறுத்தல்களை கைட்லைன்ஸ் வழங்கியிருக்காங்க ஏற்கனவே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாடு அரசு எந்த வகையிலையும் இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணதா எனக்கு தெரியல. ஆகையால தமிழ்நாட்டுல இது மாதிரி
மேடம், இல்ல மத்திய அரசு நிறைய வழிகாட்டல் நெறிமுறைகளை கொடுத்திருக்கு, காவல்துறையும் நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிருக்காங்க.
பாலியல் தொந்தரவுகள்,
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடூரம், ஒருவர் கைது செய்யப்பட்டார். விரைந்து வழக்குகள்லாம் கடந்த மே மாதம் தீர்ப்பெல்லாம் வந்தது. அதற்குள்ள ஓராண்டுக்குள்ள கோவையில் சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலே இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குன்னா குற்றவாளிகளுக்கு காவல்துறையின் மீது கொஞ்சம் கூட துளி கூட அச்சம் என்பது இல்லை, துளிர்விட்டு போய்விட்டார்கள் என்பதை வெளிப்படுத்துகிற அந்த போன்ற மோசமான நிகழ்வுகள்லாம்.
அதாவது காவல்துறை மீது ஒரு பயம் இல்லாத ஒரு போக்கு நிறைய கிரிமினல்ஸ்க்கு நிறைய வந்துருச்சு. இப்போ கிரிமினல்ஸே நிறைய பேர் வந்து ஜெயில இருக்க வேண்டியவங்க நிறைய பேர் வெளியில சுத்தின்னு இருக்காங்க. அவங்க பெயில்ல வர்றதுக்கு அரசும் உதவியா இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு இவங்களும் அந்த கேஸ்ல நிறைய பேருக்கு விட்டுறாங்க. அதனால வழக்காடு மன்றங்கள் பெயில் கொடுத்துடுறாங்க. ஏன்னா சரியான சாட்சியங்கள் சரியான எவிடன்ஸை கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா பெயில் கிடைச்சிருது. அது வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல அரசு தான் இருக்கு. அரசு வழக்கறிஞர்கள் அதை கொடுக்கணும், இப்போ காவல்துறை அதை கொடுக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறைய கிரிமினல்ஸ் வந்து இன்னைக்கு ஃப்ரீயா நடமாடிட்டு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய நிறைய தவறுகள் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது திட்டமிட்டே சிலர் அப்புறப்படுத்துவதற்காகவும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகப்படுத்துவதற்காகவும் திட்டமிட்டே நடக்கூ நடக்கக்கூடிய செயல்பாடுகளா இது. சில இடங்களில் ஆஹ் இது மாதிரி திட்டமிட்டு இப்போ கரூர்ல நடந்த சம்பவத்துல திட்டமிட்டு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த இந்த எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ், நேர்முக இன்டர்வியூ சென்டர்ஸ், இது மாதிரி சூழ்நிலைகள்ல திட்டமிட்டு கொலை செய்யக்கூடிய நடைமுறைகளை பின்பற்றுவார்கள் என்று முன்னாடியே உளவுத்துறைக்கு நிச்சயமா தெரியும். இப்ப நம்ம போன்றவங்களுக்கே தெரியுது, திட்டமிட்டு கிரிமினல்ஸ் வந்து கிரிமினல் எலிமெண்ட்ஸ் வந்து தவறு செய்ய வாய்ப்பு இருக்குன்னு. உளவுத்துறைக்கு தெரியாதா? இதையெல்லாம் கணிச்சிருக்க வேண்டாமா? முறையான பாதுகாப்பை வழங்கியிருக்க வேண்டாமா? அந்த இடத்துல வந்து இந்த அரசு வந்ததுல இருந்தே ஒரு சுணக்கம் இருக்கிறது. காவல்துறையை கண்டு மக்களுக்கு எந்த பயமும் இல்லை. காவல்துறை தன்னோட பணியை செய்யறதுல நிறைய நெருக்கடி இருக்கு. கீழே காவலர்கள் வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்க நினைக்கும் போது மேல இருந்து அதெல்லாம் நீங்க செய்யாதீங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் வந்துருது. அப்ப நேச்சுரலா அவங்களும் ஆஃப் ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படி நிறைய கேசஸ்ல வந்து இது மாதிரி உண்மையா நேர்மையா இயங்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கூட அவர்கள் கை கால்கள் கட்டப்படுகிறது. அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு நிறுத்தப்படுறாங்க.
நன்றி
அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு இந்த காவல்துறைக்கும் வலுவிழந்து போய் இருக்கு, சட்டம் ஒழுங்கும் சீர்கெட்டு போய் இருக்கு. தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் இருக்கு.
நன்றி நன்றி மேடம், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.